நேற்று இரவு ஒரு யோகா நிகழ்ச்சி, அதற்கு பங்கெடுத்தேன். அழைப்பு இருந்தது. அது முடிந்த பிறகு அருகாமையிலே பெரம்பூரில் ஒரு புத்தர் கோயில் இருக்கிறது. அந்த புத்தர் கோயில் சென்று புத்தரை பார்த்துவிட்டு அவர் சொன்னதையெல்லாம் ஞாபகப்படுத்தி கொண்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். தாய்லாந்து சென்ற பொழுது அங்கே ஒரு புத்தர் சிலையை வாங்கி வீட்டில் வைத்துள்ளேன். அதுபோல வீட்டிலே வேறு இரண்டு புத்தர் சிலைகளை வைத்துள்ளேன். ஒரு வாரத்திற்குள் எனது மகன் புத்தரை பற்றி நான் அதிகமாக பேசுவதால் எழுதுவதால் ஒரு உலோக புத்தர் சிலையை கொண்டு வந்து எனக்கு அன்பு பரிசாக கொடுத்தார். அதையும் வைத்துள்ளேன். இதையெல்லாம் எனக்கு எதை ஞாபகப்படுத்துகிறது என்றால், இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்தவர், ஒரு மதத்தையே உருவாக்கியவர் கௌதம புத்தர். அவரை பார்க்கும் பொழுதெல்லாம் எனக்கு ஞாபகம் வருவது முக்கியமாக இரண்டு விஷயங்கள். ஒன்று, கடவுள் இல்லை. இரண்டாவது, மறுஜென்மம் என்பது இல்லை. ஆசை நீ வளர்த்தால் துன்பத்திற்கு ஆளாவாய் என்பதுதான். ஆசை என்பதே நாமே ஏற்படுத்திக் கொள்வதுதான். கடவுள் இருப்பதாகவும் நம்புவது, மீண்டும் மீண்டும் பிறப்போம் என்பதும் நாமே நெடு எடுத்துக்கொள்வதுதான். இவைகளைத்தான் கௌதம புத்தர் மறுத்தார். கடவுள் இல்லை என்று மறுத்தார். மறுபிறவி இல்லை என்று மறுத்தார். உனக்கு ஆசையினால் துன்பம் வரும் என்று சொன்னார். இதைத்தான் எனக்கு எப்பொழுதுமே ஞாபகம் வரும். நீ துறவியாக இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. இதையெல்லாம் உன் மனதில் வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை நடத்தினால் அது நீ புத்த மதத்தை தெரிந்திருக்கிறாய் என்று பொருள். அவ்வளவே.
நான் ஏன் புத்தரை விரும்புகிறேன், அந்த புத்த கொள்கைகளை கடைப்பிடிக்கிறேன், புத்தம் சரணம் என்று சொல்கிறேன் என்றால் என் மனதில் மீண்டும் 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 என்னை நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பதால் புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி என்று மனதில் எப்பொழுதுமே ஒலித்து கொண்டே இருக்கும். காதிலும் ஒலிக்கும், மனதிலும் அது ஒலிக்கும். எனவே புத்த மதம் ஒரு சிறப்பான மதம், வாழ்க்கைக்கு தேவையானது. எப்படி திருவள்ளுவர் மனித வாழ்க்கைக்கு எதெல்லாம் தேவையோ அதையெல்லாம் அவர் சொல்லியுள்ளார். ஒரு திருக்குறள் படித்தால் போதும், தினமும் நீங்கள் படித்தால் போதும். ஏதாவது ஒரு குறளை அதை வாசித்து அதன் பொருளை தெரிந்தால் போதும். நீ புத்தரையும் பார்க்கலாம், திருவள்ளுவரையும் பார்க்கலாம், எல்லோரையும் ஒன்றாக நாம் பார்க்கக்கூடிய இந்த வானத்தையும் பார்க்கலாம். அவ்வளவே இன்ற காலை பதிவு.